இது வரைக்கும் நம்ம சேனல்ல லைட்டோட ஸ்பீடில் டிராவல் பண்ணால் ஏற்படுற டைம் டைலேஷன் அப்புறம் லென்த் கான்ட்ராக்ஷன் எஃபெக்டை பற்றி பார்த்தோம். அதோட தொடர்ச்சியாக அதே லைட் ஸ்பீடில் டிராவல் பண்ணும்போது ரிலேட்டிவ் மாஸ் இன்க்ரீஸ் அப்படின்னு சொல்லப்படுற நம்மளோட வெயிட் எப்படி அதிகமாகிட்டே போகும்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரிலேட்டிவிட்டி தியரினாலே நீங்கள் அடிக்கடி கேள்விப்படுற ரொம்ப ஃபேமஸான விஷயம் என்னன்னா, லைட்டோட ஸ்பீடில் எந்த பொருளுமே டிராவல் பண்ண முடியாது அப்படின்றது தான். இந்த கான்செப்ட் எங்கிருந்து வருதுன்னா, இப்போ நம்ம பார்க்க போகிற ரிலேட்டிவ் மாஸ் இன்க்ரீஸ்ல இருந்து. அதனால ஏன் நம்மளால லைட்டோட ஸ்பீடில் டிராவல் பண்ண முடியாதுன்னோ இந்த வீடியோவில் ஆன்சர் இருக்கு. ஒரு கற்பனை எக்ஸ்பெரிமெண்ட் மூலமா இந்த டாப்பிக்கை பார்க்கலாம். இப்போ நீங்க ஒரு ராக்கெட்ல உக்காந்துட்டு ஸ்பேஸ்ல பயணிக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்க கொஞ்சம் கொஞ்சமா ஸ்பீடை அதிகமாக்கிக்கிட்டே இருக்கும்போது அந்த ராக்கெட்டோட ஸ்பீடும் அதிகமாக்கிட்டே போகும். இந்த நார்மலான டிராவல்ல எந்த எஃபெக்டும் நடக்காது. இப்போ அந்த ராக்கெட்டோட ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே லைட் ஸ்பீடில் எண்பது சதவிகிதம் அடைஞ்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ திரும்ப அந்த ராக்கெட்டை இன்னும் அதிகமான ஸ்பீடில் போக வைக்கிறதுக்கு எனர்ஜி ஆட் பண்ணிட்டே இருக்கும்போது அது பழைய மாதிரி அதனோட வேகத்தில் நிறைய மாற்றம் இருக்காது. அதாவது லைட்டோட ஸ்பீடை நெருங்க நெருங்க நீங்கள் எவ்வளோதான் எனர்ஜியை கொடுத்து ராக்கெட்டை புஷ் பண்ணாலும் அதனோட வேகம் பழைய மாதிரி அதிகமாகிட்டே போகாது. ஏன்னா ஹை ஸ்பீடில் போகும்போது நீங்கள் கொடுக்குற எனர்ஜி அதனோட வெயிட்டாக மாறிட்டு வரும். அதாவது ஒரு இடத்துல இருக்கிற பாலுக்கும் தூக்கி வீசப்படுற பாலுக்கும் எனர்ஜி வேறுபாடு இருக்கும். அந்த எனர்ஜியால ஸ்பீடாக போகிற பாலுக்கு வெயிட் டிஃப்ரென்ஸ் இருக்கும். அந்த மாதிரி ராக்கெட் லைட்டோட ஸ்பீடை நெருங்கும் போது அந்த ராக்கெட்டில் வெயிட் ரொம்பவே கூடுதலாக இருக்கும். இப்போ அதிகமான வெயிட், அதாவது ரிலேட்டிவ் மாஸ் இருக்கிறதுனால அதை புஷ் பண்ணி இன்னும் ஸ்பீடாக போக வைக்கிறதுக்கான எனர்ஜியும் அதிகமாக தேவைப்படும். அதனால உங்களால் அதிகபட்சம் லைட் ஸ்பீடில் ninety nine point nine nine percent தான் அதிகபட்சமாக போக முடியும். ஏன்னா லைட் ஸ்பீடில் நூறு சதவிகிதம் ஸ்பீடாக போகிற ஒரு பொருளோட வெயிட்டு இன்ஃபினிட்டியாக இருக்கும். அதாவது முடிவே இல்லாத அளவுக்கு அதனோட வெயிட் இருக்கும். அப்படி இன்ஃபினிட்டி வெயிட்டை புஷ் பண்ணி இன்னும் வேகமாக போக வைக்கணும்னா உங்களுக்கு அதே இன்ஃபினிட்டி எனர்ஜி தேவைப்படும். ஆனால் இன்ஃபினிட்டி எனர்ஜி அப்படின்றது சாத்தியம் இல்லாதது. அதாவது இந்த அப்சர்வபிள் யூனிவர்ஸோட மொத்த எனர்ஜியும் ஒரு நம்பரில் கொண்டு வர முடியும். ஆனால் எல்லையே இல்லாத எனர்ஜி அப்படின்றது கற்பனைக்கு அப்பாற்பட்டது. அதனால தான் லைட்டோட ஸ்பீடில் எந்த ஒரு பொருளுமே டிராவல் பண்ண முடியாது. அப்போனா லைட் மட்டும் எப்படி டிராவல் பண்ணுதுன்னா, அந்த லைட் உருவாகி இருக்கிற ஃபோட்டான்ஸ் அப்படின்ற துகளுக்கு மாஸ் இல்லை, அதாவது வெயிட் இல்லை. மாஸ் இருந்தால் தான் அது ஸ்பீடாக போகும்போது அதனோட வெயிட் அதிகமாகும். அதனால ஜீரோ மாஸ் இருக்கிற லைட் பார்ட்டிகிள்ஸால் மட்டும்தான் நொடிக்கு மூணு லட்சம் கிலோமீட்டர் தூரம் பயணிக்க முடியும். லைட்டுனா என்ன, அது எதனால் ஆனது, எவ்வளோ சின்னது, ஏன் இவ்வளோ ஸ்பீடாக போகுதுன்னு நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதனோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அந்த வீடியோ பார்க்காதவங்க இந்த வீடியோட தொடர்ச்சியாக அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போது ரிலேட்டிவ் மாஸ் இன்க்ரீஸ் பற்றி தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் இன்னும் நிறைய இருக்குது.
ராக்கெட்டோட ஸ்பீடு அதிகமாக அதிகமாக அதனோட வெயிட் அதிகமாகிட்டே போகும்னு பார்த்தோம். ஆனால் அந்த ராக்கெட்டில் உக்காந்துட்டு போகிற உங்களுக்கு எந்த டிஃபரன்ஸும் தெரியாது. அந்த ராக்கெட்டை பூமியிலேருந்து நின்று பார்க்குற ஒருத்தருக்கு தான் அந்த வெயிட் அதிகமாக இருக்கிறதா கணக்கெடுக்க முடியும். இங்கே ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். இந்த ரிலேட்டிவிட்டி தியரினாலே எப்பவும் பூமியில் ஒருத்தரை நிற்க வச்சு சம்மந்தப்படுத்தி பார்க்குறதாவே ஏன் இருக்குன்னா, லைட் ஸ்பீடுக்கு கிட்ட ட்ராவல் பண்ணுற யாருமே எந்த எஃபெக்ட்டுமே உணர மாட்டாங்க. நின்று பார்க்குற ஸ்டேஷ்னரி அப்சர்வருக்கு தான் அவங்களோட மாற்றங்கள் தெரியும். அதாவது ஒளி வேகத்தில் பயணிக்கும் போது ஏற்படுற மாற்றங்கள் நின்றுட்டு இருக்கிறவரை சார்ந்து நடக்கிறதுனால அதை இங்கிலீஷில் ரிலேட்டிவ் அப்படின்னு சொல்கிறோம். இருந்தாலும் தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டின்னு பேர் வச்சது ஐன்ஸ்டீன் இல்லை, ஆல்ஃப்ரெட் புச்சரர் அப்புறம் மேக்ஸ் பிளாங்க் அப்படின்ற சயின்டிஸ்ட்டு தான் theory of relativity அப்படின்றத ஃபர்ஸ்ட் யூஸ் பண்ணுறாங்க. இப்போ இந்த Relative mass increase பற்றி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த இன்க்ரீஸ் ஆன ராக்கெட்டோட வெயிட்டு அந்த ஹை ஸ்பீட்னால வர ஒரு வெயிட்டு தான். மற்றபடி அந்த ராக்கெட்டோட எந்த பகுதியிலையுமே மாஸ் அதிகரிச்சிருக்காது. லைட் ஸ்பீடில் தொண்ணூற்றி ஒன்பது சதவிகிதம் அடைஞ்சாலும் அது பயணிக்கிறதுக்கு முன்னாடி இருந்த அதே ஷேப் அண்ட் சைஸில் தான் இருக்கும். ஒரு கிரிக்கெட் பாலை தூக்கி போடும்போது அதனோட வெயிட்டு கம்மியான அளவில் தான் மாறி இருக்கும். ஆனால் உண்மையாக Relative mass increase எஃபெக்டை சிக்னிஃபிகண்ட்டாக பார்க்கணுன்னா அது light speed கிட்ட ட்ராவல் பண்ணுற ஒரு பொருளால் தான் முடியும். இந்த Relative mass increase அப்படின்ற சென்டென்ஸு ஒரு பழைய டேர்ம். ஐன்ஸ்டீன் இருந்த காலங்களில் இதை யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ மாடர்ன் சயின்ஸில் அதுக்கு பேர் ரிலேட்டிவிஸ்டிக் எனர்ஜி அண்ட் மொமெண்டம். சரி, இப்போ light speed கிட்ட ட்ராவல் பண்ணும்போது வெயிட் எப்படி அதிகமாகுதுன்னு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து இதே லைட் ஸ்பீடில் ட்ராவல் பண்ணுறதுனால நம்மளோட டைம் எப்படி ஸ்லோவாக போகும் அப்படின்னும் நம்மளோட லென்த்து எப்படி சின்னதாகும் அப்படின்னும் நான் ஏற்கனவே ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோஸோட லிங்க்கும் இதே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கூடவே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.